ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன வீடியோ போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. ஆமாம், நம்ம பேப்பர் கப்பை வச்சு ஒரு சூப்பரான கிராஃப்ட் பண்ண போகிறோம். கொஞ்சம் அதுக்கு பேப்பர் கப்ஸ் எடுத்துக்கலாம். நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேப்பர் கப் எடுத்துகிட்டு அதை வந்துட்டு எப்படி பண்ணணும் அப்படின்றது தான் சொல்லி காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி சின்ன கப்பை எடுத்துக்கோங்க. அது வந்து டீ கப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி கட் பண்ணியிருக்கேன்னு ரொம்ப ஈஸியாக சொல்கிறதுக்காக நான் காமிக்கிறேன். இப்போ வந்துட்டு லாஸ்ட் வரைக்கும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே இந்த மாதிரி அழுத்தி காமிக்கும் போது உங்களுக்கு தெரியும் நான் வந்துட்டு எந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன்னு. இப்படி பார்க்கறதுக்கு ஒரு ஃப்ளவர் ஷேப்பில் இருக்கும். நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு லேயர் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த ஒவ்வொன்றையும் இந்த மாதிரி நம்ம கை வச்சு சுருட்டி விட்டுக்க போகிறோம். இதே மாதிரி ஃபுல்லாகவே சுருட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஃப்ளவர் மாதிரியே கிடச்சிரும். பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். இப்போ நான் வந்துட்டு ஒன்று மட்டும் உங்களுக்கு ஸ்லோவாக பண்ணி காமிச்சிருக்கேன் இல்லையா. இப்போ இதே மாதிரி ஃபுல்லாகவே நம்ம பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்பவே ஈஸியான கிராஃப்ட் தான், ரொம்பவே ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். இதில் எந்த கஷ்டமும் கிடையாது. எல்லாத்துக்கிட்டே இருக்க பொருள் வச்சு தான் நம்ம வந்துட்டு பண்ணியிருக்கோம். எக்ஸ்ட்ரா வந்துட்டு எதுவும் பெரிய திங்ஸ் வச்சுலாம் நம்ம பண்ணலை. நம்ம கட் பண்ணும்போதும் பார்த்திங்கன்னா பார்த்து கட் பண்ணிக்கணும். ஃபுல்லாக வந்துட்டு ரெண்டாக கப்பு போகிற மாதிரியும் நம்ம கட் பண்ணிடக்கூடாது. பார்த்து நம்ம நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் நம்ம சுருட்டி விடுறதும் இந்த மாதிரி தான் இருக்கணும். எல்லாத்தையும் ஒரே மாதிரி கீழே வரைக்கும் இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே சுருட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நமக்கு வந்துட்டு கிடச்சிருக்கும். ஓகேங்களா? ஓகே, ப்ளைனாக நம்ம ஒயிட்டாக விட்டுறணும். பெயிண்ட்டு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு தாராளமாக விட்டுறலாம். பெயிண்ட்டு கண்டிப்பாக அடிக்கணும்னு கிடையாது. நான் வந்துட்டு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக, அதாவது அதுக்காகவும் இல்லை, எங்கள் வீட்டு செவுரு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்குது. அதில் வந்துட்டு நம்ம இதை மாட்டும் போது நமக்கு அந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக தெரியாது அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு கொஞ்சம் பெயிண்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு ஒயிட்லேயே தாராளமாக விடலாம். நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் டார்க்காக இருக்கிற மாதிரி க்ரீன் கலர் வந்துட்டு பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? சென்டரில் அப்புறம் சைடில் சுருட்டி இருக்கோம் இல்லையா, அதுலேயும் வந்துட்டு ஃபுல்லாகவே, அதாவது ஒயிட்டு தெரியாத மாதிரி நான் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். கலர் வந்துட்டு உங்கள் சாய்ஸ் தான். ஃப்ளவருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிங்க்கு, ரெட்டு இந்த மாதிரி எந்த கலர் வேணாலும் கொடுத்துக்கலாம். நான் வந்துட்டு க்ரீன் கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக இதை நம்ம அப்படியே அழகாக காய வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு எல்லோ கலரில் நான் ஒரு பெரிய டேப் ரோல் இருக்கும் இல்லையா, அந்த சைஸ்க்கு ரவுண்ட் பண்ணி எல்லோ கலர் பேப்பரை இந்த மாதிரி கட் பண்ணி அழகாக எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்துட்டு இப்போ ஸ்ப்ரிங்கு மாதிரி இந்த மாதிரி வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கட் பண்ண இடத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும், அதை வந்துட்டு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நீட்டாக நமக்கு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கிடச்சிரும். இதில் வந்துட்டு நம்ம ரோஸ் ஃப்ளவர் தான் வந்துட்டு மேக் பண்ண போகிறோம். நம்ம நிறைய வீடியோஸில் இது மாதிரி போட்டிருக்கோம். உங்களுக்கு இதில் தெரியல டவுட்டாக இருக்குன்னா தனியாக அதுக்கு ஷார்ட்ஸு கூட போட்டிருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக அதில் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்து இந்த மாதிரி சுருட்டிக்கலாம். லாஸ்ட்டில் கொஞ்சம் வந்துட்டு கேப் விட்டுருங்க.
அந்த இடம் வந்துட்டு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும் இல்லையா, அந்த இடத்த லாஸ்ட்டில் விட்டுட்டு, அதாவது சென்டர் பீஸ் தான் இருக்கும் நம்ம ஸ்டார்டிங் ரவுண்டாக கட் பண்ணும்போது, அந்த இடத்துல லைட்டாக இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அதை அப்படியே லூஸ் விட்டுருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக லூஸ் விட்டுட்டிங்க அப்படின்னா ஃப்ளவர் நமக்கு வந்துட்டு நல்லா பெருசாக கிடைக்கும். நம்ம எந்த அளவுக்கு பெருசாக கிடைக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம இந்த மாதிரி திருகி விட்டுக்கலாம். இந்த மாதிரி திருகி விட்டுட்டு அடியில் அப்படியே நல்லா அழுத்தி இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா அப்படியே ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். இதே மாதிரி நான் கொஞ்சம் நிறையா ஃப்ளவர் வந்துட்டு மேக் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது பேக்கு பேப்பர் கப்பில் நம்ம ஃப்ளவர் மேக் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. அதனால அதுக்கு எத்தனை பீஸ் நம்ம பண்ணியிருக்கோமோ அத்தனை ஃப்ளவர் வந்துட்டு நம்ம மேக் பண்ணணும். பாருங்கள், இப்போ பேப்பர் கப்பில் அதே மாதிரி நான் நிறைய பண்ணி கலர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ரோசஸும் நான் வந்துட்டு பண்ணி வச்சுருக்கேன். அது மாதிரி ரெண்டுமே நீங்கள் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய கார்ட்போர்டு தான் எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு நான் ப்ளைட் வச்சு ஃபஸ்ட்டு பெரிய ரவுண்ட் போட்டிருப்பேன். நெக்ஸ்ட்டு சின்னதாக மூடி வச்சு நான் வந்துட்டு ரவுண்ட் போட்டிருப்பேன். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் இந்த மூடி சைஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன். அந்த பெரிய பிளேட் சைஸ்க்கு வேண்டாம், அது ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்றனால நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு சின்னதாக இப்போ நான் கை வச்சுருக்கேன் இல்லையா, அந்த ரவுண்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே ஒரு சின்ன ரவுண்டு கட் பண்ணிவிட்டு தனியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். உங்களுக்கு நான் சொல்கிறது புரியலைனாலும் இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சைஸ் வந்துட்டு கொஞ்சம் சின்னது பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. இந்த மாதிரி சின்னது பண்ணிவிட்டு நான் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இப்போ அதுலேயே வந்துட்டு ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம அந்த கப்ஸ் இருக்கு இல்லையா, ஃப்ளவர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது இதில் ஒட்ட போகிறோம். அது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா க்ரீனாக இருக்கனால நான் இதையும் வந்துட்டு க்ரீன் கலரில் பெயிண்ட் பண்ணிக்கிறேன். இடையில கேப் இருந்தால் தெரியும் அப்படின்றனால, இல்லைன்னா ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நீங்கள் அப்படியே ஒட்டலாம். இப்போ வந்துட்டு க்ளூகன் யூஸ் பண்ணி நான் லைட்டாக வந்துட்டு கொஞ்சம் ரெண்டு சைடும் அந்த கார்ட்போர்டில் ப படுற அளவுக்கு இந்த மாதிரி வந்துட்டு பேப்பர் கப்பில் நம்ம பண்ணோம் இல்லையா, அந்த ஃப்ளவரை வந்துட்டு அப்படியே எடுத்து ஒட்டிடுறேன். க்ளூகன் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் ட்ரை பண்ணாமல் இருக்காதிங்க. க்ளூகன் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை. நார்மலாக நீங்கள் ஃபெவிகால், ஃபெஃபி பாண்டு அதில் ஒட்டினீங்கனாலே ரொம்ப அழகாக ஒட்டிடும், ஸ்ட்ராங்காக ஒட்டிடும். இதை விட அது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கனால கண்டிப்பாக அதில் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், கார்ட்போர்டில் இந்த மாதிரி ஒட்டிட்டு எனக்கு வந்துட்டு ஒரு ஆறு ஃப்ளவர் கிட்ட ஒட்ட முடிஞ்சது. ஓகேவா, இந்த மாதிரி ஒட்டிக்கிறேன். நீங்கள் பிங்க்கு, எல்லோ அந்த மாதிரி எந்த கலர் வேணாலும் ஒட்டிக்கலாம். சென்டரில் இருக்க நம்ம ரோஸ் செய்வோம் இல்லையா, செஞ்சுருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு சென்டரில் ஃபுல்லாக ஒட்ட போகிறோம். நான் வந்துட்டு எல்லோ கலர் டார்க்காக தெரியுன்றனால எல்லோ எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு என்ன கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா டார்க்காக தெரிகிற மாதிரி பேப்பரில் நீங்கள் ஃப்ளவர் மேக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஃப்ளவரெல்லாம் அந்த பேப்பர் கப்பில் சென்டரில் வந்துட்டு நான் அந்த மாதிரி ஒட்டிக்கிறேன். இதை விட பெரிய ரோஸாக நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ஒட்டிட்டேன். ஒட்டினதுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி தான் வந்துட்டு கிடச்சிது. ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் நான் பேப்பர் தான் எடுத்திருக்கேன், நார்மல் பேப்பர். நீங்கள் வந்துட்டு ஒயிட் கலர் பேப்பர் இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதாவது ஏ ஃபோர் ஷீட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, நீங்கள் அதை கூட எடுத்துக்கலாம். ஒயிட் கலரில் அப்படியே நீங்கள் கப்புக்கு பெயிண்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் பேப்பரே எடுத்துக்கலாம், ஒயிட் பேப்பரே எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு க்ரீன் கலர் பேப்பர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்துட்டு சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு மூணு பீசஸ் வர மாதிரி கட் பண்ணிக்கோங்க.
கட் பண்ணிவிட்டு அந்த கார்ட்போர்டை அப்படியே பேக் சைடில் திருப்பிடலாம். திருப்பிட்டு இப்போ வந்துட்டு இன்னும் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு நம்மக்கிட்ட ஒரு மூணு கப் இருக்கும் இல்லையா, அந்த கப்புலேயும் சென்டரில் இந்த மாதிரி ஃப்ளவரை வந்துட்டு நான் ஒட்டிக்கிறேன். ஒட்டிட்டு ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த பேப்பரை வந்துட்டு சின்ன பீசஸாக, அதாவது மூணு பீசஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு நம்ம ஒட்ட போகிறோம் கார்ட்போர்டில். ஃபர்ஸ்ட் வந்துட்டு சென்டரில் லென்த்தாக இருக்கிற பீஸை வந்துட்டு ஒட்டிடலாம். ரொம்ப லென்த்தாக இருக்க மாதிரி பீசஸை ஃபஸ்ட்டு சென்டரில் ஒட்டிடலாம். நெக்ஸ்ட்டு ரெண்டு சைட்லேயும் ஒரே மாதிரி இருக்க பேப்பரை வந்துட்டு ரெண்டு சைட்லேயும் நல்லா இந்த மாதிரி கேப் விட்டுக்கோங்க. ஏன்னா கீழே நம்ம பேப்பர் கப் ஓட்டும்போது பெருசாக இருக்கும் இல்லையா, அதனால இந்த மாதிரி கேப் கேப் விட்டுக்கோங்க. அப்போ தான் நீட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு சைட்லேயும் ஒரே மாதிரி பேப்பரை வந்துட்டு ஒட்டிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் ஃப்ரண்ட்டில் திருப்பினதுக்கப்புறம். திருப்பிட்டு கீழே வந்துட்டு இந்த மாதிரி நான் வந்துட்டு க்ளூ அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு அந்த மூணு கப்பையும் எடுத்து நம்ம வந்துட்டு அழகாக அப்படியே ஒட்டிடலாம். இது பார்க்குறதுக்கு நமக்கு பேப்பரில் கப்பில் பண்ண மாதிரி ஃபீலே இருக்காது, அவ்வளோ க்யூட்டாக வந்துட்டு இருந்தது. அப்படியே சென்டரில் பின்னாடி வந்துட்டு கேப் இருக்கு இல்லையா கப்பில், அதில் அப்படியே ஒட்டி விட்டிங்கன்னா அப்படின்னா இந்த மாதிரி ரொம்ப அழகாக கிடச்சிரும். சென்டரில் பார்க்கறதுக்கு ஒரு ஸ்டார் மாதிரி ஷேப்பில் அழகாக தான் இருந்தது. என்கிட்ட வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு கப்பு இருந்தது நம்ம செஞ்சு வச்சது, இது ஒன்று மட்டும் மிச்சம் இருந்தது. அதை வச்சு பார்த்தேன் அந்த இடத்துல கரெக்டாக தான் இருந்தது. அதனால நான் அதையும் எடுத்து அந்த இடத்துல ஒட்டிட்டேன். அது வந்துட்டு உங்களுக்கு ஆப்ஷனல் தான். உங்களுக்கு இந்த ரெண்டு டிசைனில் எது பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கப்பு ஒட்டுனா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். அது ஒட்டலை அப்படின்னா சென்டரில் வந்துட்டு ஸ்டார் மாதிரி அந்த ஷேப்பில் டிசைனில் உங்களுக்கு அழகாக இருக்கும். நீங்கள் ரெண்டில் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், ஓகேங்களா. நான் வந்துட்டு அது எக்ஸ்ட்ரா இருந்தனால அதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு நான் ஒட்டிட்டேன். இப்போது இது ஒரு Wall hanging தான், செம்ம க்யூட்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை மாட்டி தொங்க விடுறதுக்காக நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா சரடு கயிறு இருக்கு இல்லையா, அதை தான் எடுத்து ரெண்டாக மடக்கி பேக் சைடில் இது மாதிரி க்ளூ போட்டு ஒட்டி பேப்பரையும் மேலே போட்டு ஒட்டிட்டேன். இப்போது ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்பவே க்யூட்டாக அவ்வளோ அழகாக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் என்ன கலர் பெயிண்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த மாதிரி கலர்ஃபுல்லாக செம்ம க்யூட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த பொருளும் இல்லைன்னு சொல்லி கண்டிப்பாக ட்ரை பண்ணாமல் இருக்காதிங்க. எல்லாமே வீட்டில் உள்ள பொருளை வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கோம், ஓகேங்களா. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.